வணக்கங்க, நான் நிலத்தடி நீரோட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு விவசாய பர்பஸ்க்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த கரும்பு தோட்டம், இந்த குச்சி தோட்டம், இந்த தோட்டத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செக் பண்ணி ஒரு நீரோட்டம் பார்த்து அதில் போர் போட்டு கொடுக்காக தான் வந்திருக்கோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பகுதி கரெக்டாக எக்ஸாக்டாக எந்த இடத்த அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம், திருச்செங்கோடு டு இறையமங்கலம் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா வேப்பம்பாளையம் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. ஆக்சுவலாக நம்ம ஊர் தான். அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்தோம். ஃபுல்லாக நம்ம எல்லா இடத்துலையும் செக் பண்ணி பார்த்ததில் இப்போ இந்த இடத்த மட்டும்தான் நம்ம ஃபைனலாக சூஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு. இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மட்டம் நல்ல மட்டமாகவும் மீதி ஒரு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா சிறு மட்டம், மொத்தம் மூணு மட்டம். மூணு மட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மட்டம் நல்ல மட்டமாக இருக்குது, ஒரு மட்டம் மட்டும் ஈக்கி மட்டம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்த எவ்வளோ ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும், எவ்வளோ தண்ணி கிடைக்கும் அப்படி மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கணக்கு செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு நூற்றி ஐம்பது டு இரநூறு அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மட்டம் வரும். ரெண்டாம் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது டு ஒரு நானூறு, மூணாம் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுநூற்றி ஐம்பது டு ஒரு ஏழ்நூறு. அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுநூறுங்கிறது எட்நூறு வரைக்கும் ட்ரில் பண்ணலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக வரும் அப்படி மாதிரி நம்ம தரத்தை சொல்லியிருந்தோம். சரிங்களா? இந்த பகுதி ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரையான பகுதி தான், ரொம்ப தண்ணி வசதி உள்ள பகுதி இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளோட கணிப்பு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூணு மூன்றரை ஆட்டம் இருக்கும் விடியத்தரம். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா கீழே ட்ரில் பண்ணாங்க. ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் வந்து எத்தனை அடியில் வந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு அடியிலே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் வந்துடுச்சு. ஃபஸ்ட் லேயர் வரும்போதே கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு ஒரு இன்ச்சு தண்ணியாட்ட அந்த அந்த லேயர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணி வந்துகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நூற்றி எண்பது நூற்றி எண்பது டு இரநூறு அந்த சம்திங்கில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயரும் கட் ஆயிடுச்சு. அப்படி செகண்ட் லேயரும் கட் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஒன்றே முக்கால் ரெண்டு இன்ச்சு தண்ணியாட்டம் நமக்கு அந்த இடத்துல ஈல்டு கிடச்சிச்சு அந்த ரெண்டு மட்டத்துலேயுமே. அதுக்கப்புறம் சரி இல்லை கீழே இன்னும் ஒரு மட்டம் இருக்குல்ல அதையும் கீழே ஓட்டி விட்டுலாம் அப்படின்ட்டு கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. அப்படி கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தி இருபது அடிக்கும் கீழே வந்து பார்த்திங்கன்னா கீழே போக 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 கல் எதுவுமே மாறல, ஒரே மொட்டை கல்லாக ஒரே பாறையாக போகுதுன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அதேமாரி தான் போச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி எண்பதை எழுநூறு வரைக்கும் ஓட்டி பார்த்துட்டோம். ஆனால் அந்த கீழ் லேயர் மட்டும் கட்டாகவே இல்லை, ஒரே கல்லாக போகுது. கல் அந்த இடத்த மாறவே இல்லை. அது மேலே ரெண்டு மட்டம் வந்துச்சு, அது கீழ் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா க கல் மாறவே இல்லை, ஒரே கல்லாக போகிறனால மட்டம் கேப் உழுவலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக ஒரு ஏழ்நூறு அடி வரைக்கும் ஓட்டி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சரிங்களா? இந்த இடத்த நமக்கு வந்து ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு தனியாட்டு ஈல்டெல்லாம் கிடச்சிருச்சு. என்னென்னா கீழ் லேயரும் நமக்கு கட்டாயிருந்து அப்படின்னா தண்ணி நமக்கு கொஞ்சம் சேர்த்தி வந்திருக்கும். அதுதான் கொஞ்சம் தண்ணி சேர்த்தி வராமல் போச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே முக்கால் ரெண்டு தண்ணியாட்டு நமக்கு இந்த இடத்த கிடச்சி. சரிங்களா?
இதை தவிர வந்து உங்களுக்கு நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிறது ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னாலும் சரி, இல்லை உங்களுக்கு வந்து இது போல் நீரோட்டம் பார்த்து கொடுக்கணும் அப்படின்னாலும் சரி, நீங்கள் எங்களை கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு புது புது அனுபவத்தை கிடச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ மீடியம் ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. நன்றி, வணக்கம்.